லாப் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் முக்கிய அறிவிப்பு. யாழில் அஞ்சலிக்காக எடுத்து செல்லப்பட்டுள்ள சம்பந்தனின் உடல். தொழிற்சங்க நடவடிக்கையில் குதித்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வைத்தியர்கள். நாட்டிற்கு கிடைத்துள்ள பல பில்லியன் ரூபாய் வருமானம். குளவிக்கொட்டுக்கு இலக்காகி யாழ்ப்பாணத்தில் பெண்ணொருவர் உயிரிழப்பு. பெண்ணின் கருப்பையிலிருந்த 15 கிலோ கட்டி வெற்றிகரமாக அகற்றி இலங்கை மருத்துவர்கள் சாதனை. யாழில் இயங்கும் மகளிர் மற்றும் சிறுவர் இல்லங்களை மூடுவதற்கு ஆளுநர் நடவடிக்கை. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள கடுமையான எச்சரிக்கை. நாட்டில் சமீபத்திய பொருளாதார மற்றும் நிதி நெருக்கடியின் போது தொழில்துறை எதிர்கொண்ட பின்னடைவுகள் இருந்த போதிலும் உள்நாட்டு திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய எரிவாயு சந்தை எதிர்வரும் ஆண்டுகளில் முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக லாப் சமையல் எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. 2023 பிற்பகுதியில் இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சியின் உதவியுடன் திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய எரிவாயுக்கான உள்நாட்டு தேவை விரிவடைந்து வருகிறது. இந்த பொருளாதார மீட்சி முக்கியமானது, ஏனெனில் இது குடும்பங்கள் தங்கள் இயல்பான நுகர்வு முறைகளை மீண்டும் தொடங்க அனுமதித்தது. திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய எரிவாயு சமையலுக்கு விருப்பமான தேர்வாக உருவெடுத்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நெருக்கடிக்கு பிந்தைய தேவை அதிகரிப்பு, நுகர்வோர் நம்பிக்கையை மேம்படுத்துதல் மற்றும் உலகளாவிய திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய எரிவாயு மதிப்பு சங்கிலியின் ஸ்திரத்தன்மையை மீட்டெடுத்தல் ஊடாக உள்ளூர் தொழில்துறை ஏற்கனவே குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளது. இருப்பினும் நடப்பு நிதியாண்டின் முதற்பாதியில் 2022 பொருளாதார நெருக்கடியின் நீடித்த விளைவுகள் நிறுவனத்திற்கு சவாலாக இருந்தன. LPGயின் தடையற்ற விநியோகத்தை பேணினாலும் நெருக்கடிக்கு முந்தைய அளவை எட்டுவதற்கு நாங்கள் சிரமப்பட்டோம். குறிப்பாக சில்லறை விற்பனை பிரிவின் தேவை 2023ஆம் ஆண்டின் நடுப்பகுதி வரை குறைவாகவே இருந்தது என தெரிவித்துள்ளனர். திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய எரிவாயுவுக்கான மாதாந்த விலை திருத்தங்கள் மற்றும் திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய எரிவாயு மீதான மதிப்பு கூட்டப்பட்ட வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. இது கணிசமான விலை ஏற்ற இறக்கத்தை ஏற்படுத்தியது. மேலும் நுகர்வோர் தங்கள் நுகர்வு நடத்தையை மறுபரிசீலனை செய்ய தூண்டியது எனவும் தெரிவித்துள்ளனர். எனவே இதன் அடிப்படையில் உள்நாட்டு திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய எரிவாயு சந்தை எதிர்வரும் ஆண்டுகளில் முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக லாப் சமையல் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா. சம்பந்தனின் பூதவுடல் 4ஆம் திகதி, அதாவது இன்றைய தினம் யாழில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கேட்போர் கூடத்தில் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரையில் அன்னாரது பூதவுடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. இதற்காக அன்னாரது பூதவுடல் விமானம் மூலம் கொழும்பில் இருந்து கொண்டு வரப்பட்டுள்ளதோடு இன்று மாலை திருகோணமலையில் உள்ள அன்னாரது இல்லத்தில் இறுதி கிரியைகளுக்காக மீண்டும் விமானம் ஊடாக கொண்டு செல்லப்படவுள்ளது. இதேவேளை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் ஏகோபித்த அரசியல் தலைவரால் அடையாளம் காணப்பட்ட அரசியல் பெருந்தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான அமரர் ரா. சம்பந்தனின் புகழுடலை கிளிநொச்சியில் மக்கள் அஞ்சலிக்காக வைப்பதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் அவரது உடல் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையான அறிவகத்தில் 4, 5 திகதிகளில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சுமூகமான மற்றும் பாதுகாப்பான அகச்சூழல் ஏற்படுத்தப்படும் வரை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளோம் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில், அண்மையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சகராக நியமிக்கப்பட்டவர் குறித்த தினத்திலிருந்து வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்களுக்கு தான் தோன்றித்தனமான முடிவுகள் ஊடாகவும் வாய்மொழி துன்புறுத்தல்களாலும் வேலையை தொடர்வதற்கு பாதுகாப்பற்ற அகச்சூழலை ஏற்படுத்தியிருந்தார். இதன் உச்சகட்டமாக எந்தவித மனிதாபிமானமுமின்றி தன்னுடைய கடந்த கால காழ்ப்புணர்வுகளால் பிரசவ விடுமுறையில் இருந்த வைத்தியர்களை தாய் சேய் நலன்களை கருத்தில் கொள்ளாமல் உடனடியாக தங்கியிருக்கும் விடுதிகளில் இருந்து வெளியேறவும் இடமாற்றத்தை பெற்றுச் செல்லவும் பணித்துள்ளார். இதனால் வைத்தியர்கள் உட்பட ஊழியர்கள் தொடர்ந்து வேலையை முன்னெடுத்து செல்ல முடியாத துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மேற்படி விடயங்கள் மாகாண சுகாதார திணைக்கள பணிப்பாளர் சமன் பத்ரனவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்கள் மேற்கொண்ட கள விஜயத்தின் பின்பு சாவகச்சேரி வைத்திய அத்தியட்சகரை உடனடியாக மாகாண சுகாதார திணைக்களத்திற்கு மாற்றலாகுமாறு எழுத்து மூலம் தெரியப்படுத்தியும் அவர் மாகாண சுகாதார திணைக்கள பணிப்பாளரின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் தொடர்ந்தும் ஆதார வைத்தியசாலை அத்தியட்சகர் அலுவலகத்தில் இருந்து கொண்டு வைத்தியர்கள் உட்பட அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் இடையூறு ஏற்படுத்தி பாதுகாப்பற்ற நிலையை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளார். இதனை கண்டித்து உடனடியாக வைத்திய அத்தியட்சகரை மாகாண சுகாதார திணைக்கள பணிப்பாளரின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய மாகாண சுகாதார பணிமனைக்கு இடமாற்றி வைத்தியசாலையில் சேவையினை வழங்க ஏதுவான பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவதை உறுதிப்படுத்தும் வரை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்க உறுப்பினர்கள் அனைவரையும் தொழிற்சங்க நடவடிக்கையாக இன்று காலை 8 மணி தொடக்கம் யாழ் பிராந்திய சுகாதார பணிமனையில் இணைக்கப்பட உள்ளனர் என்றுள்ளது.
இலங்கை மதுவரி திணைக்களத்தின் வருமானம் அதிகரித்துள்ளதாக மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் MJ Gunasri குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக நாட்டிற்கு பல பில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 105 பில்லியன் ரூபாய் வருமானத்தை இலங்கை மதுவரி திணைக்களம் ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் 17 பில்லியன் ரூபாய் அதிகரிப்பு ஆகும் என MJ Gunasri குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் குளவி கொட்டுக்கு இலக்கான பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நேற்று முன்தினம் குளவி கொட்டுக்கு இலக்கான நிலையில் நேற்றைய தினம் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். இதன்போது செட்டிக்குறிஞ்சி பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த 67 வயதுடைய குணசேகரம் வரத சுரோன்மணி என்ற 3 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குளவி கொட்டுக்கு இலக்கான பெண் நேற்று முன்தினம் அவரது வீட்டுக்கு அருகிலுள்ள காணிக்குள் சென்று பனையோலை எடுத்த வேளை அதனுள் இருந்த கருங்குளவி அவரை கொட்டியுள்ளது. இந்நிலையில் அவர் சங்கானை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக அங்கிருந்து தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதை அடுத்து சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் பெண்ணொருவரின் கருப்பையில் இருந்து சுமார் 15 கிலோகிராம் எடையுள்ள கட்டியை வைத்தியர்கள் குழு வெற்றிகரமாக அகற்றியுள்ளது. மகப்பேற்று வைத்திய நிபுணர் டாக்டர் சமந்தா சமரவிக்ரம உள்ளிட்ட வைத்தியர்கள் குழு இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளது. வீரகத்தியில் வசிக்கும் 38 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயின் கருப்பையில் இருந்த கட்டியே சத்திர சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டது. இப்பெண் பல வருடங்களாக இரைப்பை அலர்ச்சி என சந்தேகிக்கப்படும் வயிற்று நோயால் பாதிக்கப்பட்டு பல்வேறு மருத்துவர்களிடம் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். ஆனால் வயிறு வீக்கம் காரணமாக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் உள்ள மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவ நிபுணரிடம் வந்துள்ளார். மருத்துவர் அவரது நிலையை பைரைட் என்று கண்டறிந்தார். இந்த பெண்ணின் வயிறு 5 இரட்டை குழந்தைகள் உள்ளதைப் போல பெரிதாகியுள்ளது. கருப்பையில் உள்ள திசுக்களின் வீக்கம் மற்றும் முடிச்சு காரணமாக இந்த நிலை ஏற்படுவதாக விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் சமந்தா சமரவிக்ரம தெரிவித்துள்ளார். நோய்வாய்ப்பட்ட பெண் இன்னும் சில நாட்கள் சிகிச்சை பெறவில்லை என்றால் அவர் இறந்திருப்பார் என்றும் தெரிவித்துள்ளார். பெண்கள் தொடர்ந்து வயிற்று வலியால் அவதிப்பட்டால் உடனடியாக சிறப்பு மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கொள்ளுமாறு சிறப்பு மருத்துவர் சமந்தா சமரவிக்ரம அறிவுறுத்தியுள்ளார்.
தெல்லிப்பளையில் இயங்கும் 2 இல்லங்களை உடனடியாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு வடக்கு மாகாண ஆளுநர் திருமதி PSM Charles உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் மகளிர் மற்றும் சிறுவர் இல்லங்கள் தொடர்பில் ஆளுநரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இயங்கும் அபயம் பிரிவிற்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய 2 இல்லங்களையும் உடனடியாக மூடுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மகளிர் இல்லம் ஒன்றில் பொருத்தமற்ற இடத்தில் நிறுவப்பட்ட CCTV கேமராக்கள் தொடர்பிலும் பதிவு செய்யப்படாத சிறுவர் இல்லம் தொடர்பிலும் அபாய பிரிவிற்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. அபாய பிரிவினால் கோரப்பட்டதற்கு அமைய தெல்லிப்பளை பிரதேச செயலாளரால் ஆளுநருக்கு களவிஜய விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கைகளின் பிரகாரம் தெல்லிப்பளை பகுதியில் இயங்கும் குறித்த 2 இல்லங்களையும் மூடுமாறும் விடயம் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்தின் ஆணையாளருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு மாகாணத்திற்குள் இயங்கும் சிறுவர் இல்லங்கள் தொடர்பில் மேற்பார்வை செய்து ஒரு வாரத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களத்திற்கு ஆளுநரினால் பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடமேற்கு மாகாணம் மற்றும் கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது. லாப் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் முக்கிய அறிவிப்பு. யாழில் அஞ்சலிக்காக எடுத்து செல்லப்பட்டுள்ள சம்பந்தனின் உடல். தொழிற்சங்க நடவடிக்கையில் குதித்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வைத்தியர்கள். நாட்டிற்கு கிடைத்துள்ள பல பில்லியன் ரூபாய் வருமானம். குளவிக்கொட்டுக்கு இலக்காகி யாழ்ப்பாணத்தில் பெண்ணொருவர் உயிரிழப்பு. பெண்ணின் கருப்பையிலிருந்த 15 கிலோ கட்டி வெற்றிகரமாக அகற்றி இலங்கை மருத்துவர்கள் சாதனை. யாழில் இயங்கும் மகளிர் மற்றும் சிறுவர் இல்லங்களை மூடுவதற்கு ஆளுநர் நடவடிக்கை. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள கடுமையான எச்சரிக்கை.